நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் vasavilan kurumpasiddyயில் வந்து ஒரு புது வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. அது சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போவோம். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மொத்தம் வந்து ரெண்டு ரூம் இருக்குது. ஃபுல்லாக வந்து மேலே ஃப்ளாட் பண்ணி இருக்கணும். மேலேயும் வந்து இதே செட்டப்பில் வந்து மேலே ரெண்டு ரூம் அடிக்கக்கூடிய மாதிரியான இடவசதிகள் இருக்குது. ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மாவல் பதிச்சிருக்கணும். இந்த காணி இந்த வீட்டுன காணின்ற அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறு பிறப்பு காணி. அதுக்குள்ள ரெண்டு பிறப்புக்கு வந்து சுற்றி வேறு மதில் அடித்து இந்த வீடு வந்து அந்த ரெண்டு பிறப்புக்கெல்லாம் கட்டியிருக்கணும். அங்கால வந்து மிச்சம் இது காணிக்கில் வந்து நீங்கள் வந்து தோட்டம் செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் கிச்சனை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வெளிநாட்டு மாடல்லையே கட்டியிருக்கணும். ஃபுல்லாக வந்து ஓப்பனாக விட்டுருக்கணும். மற்றது அட்டாச் பாத்ரூமும் வந்து உள்ள கட்டியிருக்கணும். அதுவும் ஃபுல்லாக வந்து மாவல் பதிச்சபடியே இருக்குது. கரண்ட் வசதி எல்லாம் இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா வீடு புது வீடெல்லாம் இப்போ கட்டி கொண்டிருக்கணும். இது வந்து உள் ரோடுலேயே தேர் ரோட்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. மேலே வந்து போகிறதுக்கு வந்து வீட்டுக்கு வெளியில் வந்து படி வச்சிருக்கணும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு வாசலில் வந்து இது அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து மூன்று கோடி ரூபா சொல்கிறார். ஆனால் இந்த விலை வந்து நிலையான விலை இல்லை. விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் சுற்றி வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மதில் அடிச்சிருக்கிற வீடு பார்க்குறதுக்கு ரொம்ப வடிவான வீடு தான். இதுக்கு இந்த மிச்ச காணிக்கே நீங்கள் வேணுமெண்டா இன்னொரு வீடு அமைக்கக்கூடிய மாதிரியான இட வசதி இருக்குது. அது இந்த காணி வாங்குறாக்களுக்கு தான் அது சாத்தியமாக இருக்குது. பக்கத்தில் பாதையை விட்டு அங்கெல்லாம் கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தமான நீங்கள் மேலதிக தகவலை பெறணும்னு சொல்லி சொன்னால் டிஸ்பிளே தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்வது மூலமாக இந்த வீடு சம்பந்தமான மேலதிக தகவலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.